வாடா வாடா வாடா, டக்குன்னு வாடா.
என்ன ப்ரோ ஆடு தூக்கி வந்துட்டுக்கிறா?
கேட்டுக்கிற நேரமா புடியா.
வெயிட்டா இருக்கும் பொழுது புரிஞ்சு டக்குன்னு.
பாத்து பாத்து ப்ரோ, யாருன்னா வந்துட போறாங்க, புச்ச உள்ள இழுத்துன்னு போ.
ஓ அப்படியாடா சொல்றேன்.
போ.
போ போ போ, தள்ளு தள்ளு தள்ளு, கேட்டு சாத்திரா போ. மது மது டக்கா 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 டக்கா. ப்ரோ தேரும் பொழுதுதா 5 கிலோ தேரும் பொழுதுதா
கத்தின்னு இருக்காதியா, யாருன்னா வந்துட்டு போறானுங்க. 5 கிலோ இருக்குன்றா
தேரும்.
குமரேசா உப்பு கண்டம் போட்டுக்கலாம், ஒரு மாசம் சாப்பிடலாம்.
ஐயா 4 நாள் தின்னு தீர்த்தலாமா?
ப்ரோ எங்கிருந்து பூச்சின்னு வந்தீங்க? யார் தெரியுதா?
ப்ரோ? வந்துங்கன்னே இருக்கும் போது அது பாட்டில் தேவை துணிச்சு அப்படியே அமைக்கணும் வந்துட்டோம்.
ப்ரோ இதை வச்சுக்கிறது வேலைக்கு ஆகாது, முச்சிடணும்.
இரு, யாராவது தேடின்னு வராங்களான்னு பாக்கலாம், அதுக்கப்புறம் தான் இந்த வேலைலாம் பண்ணோம்.
ஏய் சூட்டோட சூட முடிஞ்சாதான்டா வேலை முடியும்.
ஆமாம் ப்ரோ, நம்மளும் மாட்ட மாட்டோம்.
சரி இரு, எவனாச்சும் வரானா மட்டும் நான் பாத்துட்டு வரேன்.
ஏய் நீ என்னத்துக்குற, நீயும் போய.
துபாரு ஈடு எனக்கு தான் இப்போ புக் பண்ணிடுறேன்.
சரி போடா, அதுக்குள்ள ஈரலுக்கு சொந்தம் கொண்டாடுறா.
உன் கதை கந்தல்.
புள்ளையா அது மூஞ்சி வாட்டமே சரியில்லை.
ஏய் உரிய அவங்க தான் நேத்துக்கா.
எவனுமே வராததான் நல்லா இருக்கும்.
ஐயோ எங்க போச்சுன்னு தெரியலையே. காமாட்சி காமாட்சி சவுண்டு கேக்குது.
ஏய் கத்தி காட்டி குத்துட்டு போது துணி வச்சு அழுத்துடி.
ஐயோ கத்தி காட்டி குத்துச்சே, கதவு சாத்துறா.
குமரேசன் எங்க தான் வரும்.
இங்கதான் கேட்டுச்சு சவுண்டு. காமாட்சி காமாட்சி.
காமாட்சினா இங்க இல்லையாண்ணா?
ஏங்க காமாட்சின்றது மனுஷால் இல்லைங்க, ஆடுங்க. இங்கதாங்க ஏதோ சவுண்டு கேட்டுது.
அப்படி ஒண்ணு எங்களுக்கு கேட்கலையே. கேச்சுடா
என்ன கேட்கலையே?
எனக்கு கேட்டுச்சே. ஏங்க இங்கதான் உள்ள மேய்தான்னு பாருங்க.
உள்ள ஏதோ மயிலுங்க, எங்க ப்ரோ தாங்கிறாரு. ப்ரோ இங்க வா ப்ரோ. இவரோட காமாட்சி காணுமா நம்மள வந்து கேக்குறாரு.
காமாட்சி காணுமா? அது யார வச்சும் போச்சா? நம்மளும் வந்து கேட்டா
அண்ணா காமாட்சி பொண்ணு இல்லைண்ணா, ஆடுனா கத்துமே.
ஆடு சொன்னியா? அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லப்பா.
அண்ணா இங்க இருந்தா நான் சவுண்டு கேட்டுது, அதனால தான் நான் கேட்டுனுக்கிறேன்.
எப்பா சவுண்டு கேட்டுச்சுன்னா எங்கம்மா சந்தைக்கு போடுவியா? ஆள் தான் தெரிஞ்சுக்கோ.
தம்பி நான் ஏன்பா உங்களை சந்தேகப்பட போறேன்? 3 வருஷமா வளர்த்த ஆடுப்பா, குட்டி போட்டா 3 3 குட்டி போடும்பா.
3 3 குட்டியா? வருஷத்துக்கு எத்தனை வாட்டி போடும்?
தம்பி 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டின்னு 2 வாட்டி போடும்பா வருஷத்துக்கு.
அப்போ 6 குட்டி வருஷத்துக்கு. அப்போ 6 6 12, 18 குட்டி போட்டுக்குதா?
ஆமாப்பா, என்ன பெரிய ஆள் ஆக்குனதே அந்த காமாட்சி தான்ப்பா.
பெரிய ஆள் ஆகணும்னா என்கிட்ட சொல்லியிருந்தா ஆக்கியிருப்பில்ல.
என்ன நான் சொல்ற?
800 ரூபாய் 900 ரூபாய் சம்பளம் பெரிய ஆள் வேலை பார்த்தா.
அட நீ வேற, நான் அந்த பெரிய ஆளை சொல்லனா, ஊர்ல பணத்துல பெரிய ஆள் ஆயிட்டனா, அதை சொல்ல வந்தனா?
அப்படி சொன்னியா? அதான் ஆயிட்டல, திருமணத்துக்கு அதை தேர்ந்து கிடக்குற.
ஆட என்னப்பா நீயும் புரியாம பேசுற? ஏன் காமாட்சிப்பா அது?
என்ன முருகேசன் வீட்டாண்ட ஏதோ பிரச்சனை?
திருட்டு பசங்க என்ன திருடிட்டு வந்தாங்கன்னு தெரியலையா?
ஏன்பா இங்கதான்ப்பா கத்தன மாதிரி இருந்தது. காமாட்சி,
இங்க காமாட்சி இல்ல என்ன கிடக்குற, காமாட்சி காமாட்சின்னு சொல்லி கிடக்குற.
என்னப்பா என்ன ஆச்சு?
என்னோட காமாட்சி இங்க சவுண்ட் வந்துச்சு, கேட்டா இல்லன்றாங்கப்பா.
முஞ்சாமே எங்களை பத்தி தெரியல சொல்றான், நம்மள வந்து கேட்டுக்கிறான் எங்களை.
உங்களை பத்தி என்ன தெரியும்? திருட்டு பசங்க தெரியும்.
ஏய் விஷப்பாட்டுல கம்னிரா.
பாபர் வசப்பாட்டுலன்னா கல்லு பறக்க தெரிஞ்சுக்கோ.
டேய் கம்னிரா. எப்பா முருகேசெல்லாம் அப்படி பண்ண மாட்டாம்பா.
ஏம்பா இவங்க எடுத்தாங்களாம் நான் சொல்லப்பா, இங்க சவுண்ட் வந்தது அதனால தான்ப்பா இங்க வந்தேன்.
இங்க பாருங்க, வேணா செக் பண்ணி பாத்துங்க, அப்புறம் இல்லன்னா நஷ்டம் தான் கொடுக்கணும். நீங்க
நஷ்ட ஈடு கொடுக்கணுமா? ஏங்க காமாட்சி இல்லன்னா நான் ஏங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும்?
ஏங்க எங்க கௌரவம் போதல.
இப்பதான்டா கரெக்டா சொல்ற. இல்லன்னா போயம்பா.
என்னடா ஆமா முருகேசா.
என்னடா
வால் தேத்து முருகேசா, நாங்க பாத்துட்டோம்.
என்னப்பா வாலு?
அது ஒண்ணும் இல்ல, எனக்கும் அவருக்கும் இருக்கிற வாலு.
ப்ரோ ஆடு வாழ்த்து இருக்கு, நான் போய் பாரு போ.
ஏன்னா கோத்து விட்டுலாமா?
கம்னுறா.
வாழு தெரிஞ்சு மழி வச்சிருப்ப.
சத்தம் கேக்குது. காமாட்சி காமாட்சி.
மே மே நான் தான்ப்பா கத்தனா.
நோ, நான் என் காமாட்சி சவுண்ட் சொன்னனா எருமாட்டு சவுண்ட் சொல்ல.
ஏய் என்ன நீ சந்தேகப்பட்டுங்கிற? எங்களை என்னதான் நினைச்சுக்கிற நீயா?
திருடன்னு.
டேய் கம்னுறா.
முஞ்சாமியா எதுவா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், மற்ற முன்னால அசிங்கப்படுத்த கூடாது.
பாத்தியா வழிக்கு வந்துட்டாங்க.
ஏம்பா இங்க ஆடெல்லாம் இல்ல போப்பா.
டேய் தம்பி சவுண்ட் கேச்சடா.
அவர்தான் கத்தின வந்துக்கிறாரு, என்ன சவுண்ட் கேச்சேன்ற?
போ போ, அப்படி எங்கேயாச்சும் இருக்குதான்னு போய் பாருண்ணா.
ஒண்ணுமே புரியலையே. காமாட்சி காமாட்சி.
எப்பா போயிட்டான்.
அவன் போயிட்டான். பங்கு.
ஏய் என்ன பங்கு கேக்குற?
ஏய் ஆடு திருந்த நாங்களும் பாத்துட்டோம்.
இந்தா 20 ரூபாய், இதை எடுத்துட்டு போய் டீ சாப்பிட்டு போங்க.
நான் சொல்ல பயந்துட்டாங்க. படம் மௌன போற வழியில டீ சாப்பிட்டு போலாம்.
அல்ப அல்ப.
என்னடா அடிக்கிறா?
நான் சேர பத்தி பேசுங்கிற பிச்சைக்கார போல 20 ரூபாய் டீ வாங்குறேன்.
அதான் பங்கு குத்துட்டாங்களாடா, இதுக்கப்புறம் என்னடா ஷேரு?
மூதேவி உன்னெல்லாம் வச்சிருந்தா மூளை கடையில போய் பிச்சை தான் எடுக்கணும். கூடாத என்னடா?
ஏய் என்ன காசு தூக்கி போடுறா?
ஒழுங்கா பங்கு குத்துடு, இல்லன்னா போனவனை கூட்டிட்டு வந்துருவேன்.
20 ரூபா பத்தாதா? இதுக்கு மேல என்னடா பங்கு வேணா?
பங்கா? என்ன பங்கு? எனக்கு கொடுங்க.
ஏய் பிஞ்சுக்கண்ணா, உனக்கு விஷயம் தெரியாது போடா.
அப்படி சொல்லக்கூடாது, பிஞ்சு கண்ணான்னு சொல்லணும்.
நோ பிஞ்சுக்கண்ணா, இங்க வேற விஷயம் நடக்குது, நீ போனா.
ஏன் போ சொல்ற? யோ நில்லியா மண்டை.
ஏய் அப்படி கூப்பிடாத, பிஞ்சு கண்ணான்னு கூப்பிடு.
சரி பிஞ்சு கண்ணா, இவங்க வந்து ஃப்ரோஜரி பண்றாங்க, நீ தான் பஞ்சாயத்து பண்ணணும்.
என்ன போர்ஜரி பண்றாங்க சொல்லு, முட்டி முட்டி தட்டிடுறேன்.
டேய் பிஞ்சுக்கண்ணா, இதுல தலையிடாத, ஒழுங்கா போயிடு.
நான் மிரட்டுறியா? நோ, இங்க ஆடு திருடி வச்சுக்கிறாங்கண்ணா.
ஒருத்தர் தேடி போனான் அந்த ஆடா?
அந்த ஆடு தான் இவங்க புடிச்சு வச்சுனுக்குறாங்க.
தப்பு இல்லை, இப்படி பண்றீங்களே.
ப்ரோ பங்கு குடுத்துரு ப்ரோ.
இந்தாப்பா 10 ரூபா டீ சாப்பிட்டு 10 ரூபா எடுத்துன்னு வந்துரு.
தேங்க்ஸ்ப்பா, நியாயமா நடந்துக்கிறீங்க.
யோ நாயா 10 ரூபாய் காலிக்கிற?
அவங்க கெட்டவங்களா இருந்தா நியாயமா நடந்துக்கிறாங்க, இது புரிஞ்சுக்கோ.
டேய், நம்மளாவது 20 ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கலாம். விட்டியாடா.
நான் டீ சாப்பிட்டு 10 ரூபாய் எடுத்து வரேன், ஓகேவா?
ஓகே பிஞ்சுக்க, நான் போயிட்டு வா.
சும்மா வந்து பங்கு குத்துட்டாங்க.
துபாய், அந்த கேனிய ஒன்னா நீங்க ஏமாத்திடலாம், என்ன ஏமாத்த முடியாது.
ஏய், இப்ப என்ன ஓனன்றே நீ?
பங்கு குத்தா காட்டி கொடுக்க மாட்டேன், இல்லன்னா காட்டி குத்துருவேன்.
பங்கு பங்குன்னு என்னடா பங்கு கொடுப்பாங்க? பங்கு பங்குன்னு கேக்குற, உனக்கு காலு வாலு ஈரல நீ எடுத்துக்கிடா.
எனக்கு.
ஏய், நல்லா இல்லாத முடிஞ்ச ஈரல் எல்லாம் வேணாம் உனக்கு, அவன் எடுத்துக்கிட்டோம்.
காலு வாலு ஈரல வச்சுட்டு நான் என்ன பண்றது? காசை குடுமா நீ.
ஏமா, முதல்ல அதை அறக்குற ஐடியாவே இல்ல. 3 குட்டி போடுதான்.
வருஷத்துக்கு 6 ஆண்டி.
அப்ப வளர்க்க போறீங்களா?
வளர்த்தா எதுன்னு வந்து காமிச்சிடுவா.
நீங்க எந்த கண்டா ஒன்னா பண்ணிட்டு போங்க, எனக்கு பணத்தை கொடுங்க.
இந்த பாரு, நாங்க வித்துட்டு ஒன்னா காசு தரோம், இப்ப இல்ல காசு கையில.
அதான் தரேன்ட்டாங்களாடா, அப்புறம் என்னடா?
இவங்கெல்லாம் நம்ப முடியாது.
நம்ப முடியலன்னா போடா, சும்மா வந்து தொலை குத்துன்னு இருக்காத.
திருட்டு பசங்க ஏதாவது ஒளிச்சு கிழிச்சு வச்சுக்கிறானுங்களா? காமாட்சி, காமாட்சி.
ப்ரோ ஆடு கத்துது ப்ரோ.
அதான் அந்த ஆளு போயிட்டானே.
ஏய், அந்த ஆளே ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது.
இங்கதான் சவுண்ட் வருது. காமாட்சி, காமாட்சி, இதோ வந்துட்டேன் காமாட்சி. ஐயோ, ஏன் காமாட்சி தான்? காமாட்சி, திருட்டு பசங்க உன்னை புடிச்சு வச்சுன்னுக்குறானுங்களே. அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். நீ வா காமாட்சி, நம்ம போவோம் வீட்டுக்கு.
துபாய், எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருங்க, நாங்க போயிடுறோம்.
அதான்டா வித்து தரேன்டா.
டேய், யார் விட்டாடா யாரா பங்கு போடுறது?
முடிஞ்சு போச்சா?
திருட்டு பசங்களா, யாட புடிச்சு வச்சுன்னு இல்ல இல்லன்றீங்க கேட்டா?
தம்பி, நாடு எப்படி வந்துன்னு எனக்கு தெரியாத.
அது எப்படிடா தெரியாம போவான்? பாத்ரூம்ல வச்சு பூட்டி வச்சிருக்கீங்க, தானா பூட்டிச்சு ஆடு.
என்னமோ ஏதோ எங்களுக்கு என்னப்பா தெரியும். உங்க ஆட்டை நாங்க ஏன் பிடிக்க போறோம்?
புழுவாதமா? ஐயோ, வெறும் புழுவாண்டி குடும்பம் போலது இது.
எப்பா, எனக்கு வீட்டுல கிடைக்குமே கிடைக்காதா?
டேய் கம்முடா.
நோ, அந்த ஆடு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாதுண்ணா, நீ புடிச்சுன்னு போனா.
என்னமா நடிச்சிடா நீ? ஆடு கத்துச்சுன்னா கேட்டா எங்களுக்கு கேட்கல என்ன?
நான் தான் சொன்னேன்ல, பிராடு பசங்க இவங்க.
அவனுங்க பிராடு தான்டா, ஆனா என் ஆட்டை வச்சு நீ பேரம் பேசுனப்ப நீ எப்பேற்பட்ட பிராடா இருப்ப?
அது புள்ளிலேயே சேர்த்திக்கல பாரு, அது அப்படிதான் பண்ணோம்.
யோ, நீ பேசாதியா, உளுந்து முட்டை மூஞ்சி மூஞ்ச பாத்தியா? அது மூஞ்ச கழுவுறியா இல்லையா நீ?
ஏய், என்ன இப்படி பேசுற? ஆடு கட்சியில புடிச்சு போடா.
இப்ப ஆட்டை புடிச்சுன்னு போறேன்டா, ஆனா உங்க எல்லாரையும் புடிச்சு உள்ள போறானா இல்லையான்னு பாருங்கடா. நவண்டா.
நீ வா காமாட்சி. ஏய் நவுருங்கடா.
ஏய், எங்கடா பூச்சி உள்ள போட போற?
எங்க அண்ணன் எஸ்ஐயா இருக்கான், உங்களை ஜெயில புடிச்சு உள்ள போறேன்டா.
ஜெயிலா?
போடுங்க சார், அப்பதான் இவங்க எல்லாம் திருந்துவானுங்க.
டேய், உன்னையும் உங்க அப்பனையும் சேர்த்தேன்டா உள்ள புடிச்சு போட போறேன்.
ஐயோ ஐயோ.
எவன் ஆடு காத்துன்னு இருக்கும், எவன் கண்ணுக்குட்டி காத்துன்னு இருக்கும், திருடுறதுக்கே காத்துன்னு இருக்குதுங்க மூதேவி பசங்க.